உயர்கல்வித்துறையை அமுல்படுத்து, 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 உதய உயர் நீதிமன்ற தீர்ப்பினை அமுல்படுத்து.
தமிழக அரசு உயர்கல்வித்துறையை அமல்படுத்து, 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 அமல்படுத்து. உயர்நீதிமன்ற தீர்ப்பினை அமல்படுத்து.
தமிழக அரசே உயர்கல்வித்துறையை அமுல்படுத்து, அமுல்படுத்து, அரசாணை ஐம்பத்தாறை அமுல்படுத்து.
தமிழக அரசு உயர்கல்வித்துறையை அமல்படுத்து, அமல்படுத்து. அரசாணை ஐம்பத்தாறை அமல்படுத்து.
அரசாணை ஐம்பத்தாறை அமுல்படுத்து.
அரசாணை ஐம்பத்தாறை அமல்படுத்து.
தமிழக அரசே உயர்கல்வித்துறையை வழங்கிடு, வழங்கிடு, ரூபாய் ஐம்பதாயிரம் வழங்கிடு.
தமிழக அரசு உயர்கல்வித்துறையை வழங்கிடு, வழங்கிடு. ரூபாய் ஐம்பதாயிரம் வழங்கிடு.
ரூபாய் ஐம்பதாயிரம் வழங்கிடு.
ரூபாய் ஐம்பதாயிரம் வழங்கிடு.
தமிழக அரசே உயர்கல்வித்துறையே கேட்கலையா, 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 எங்கள் உரிமை குரல் கேட்கலையா?
தமிழக அரசு உயர்கல்வித்துறையை கேட்கலையா, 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 கேட்கலையா? எங்கள் உரிமை குரல் கேட்கலையா?
எங்கள் உரிமை குரல் கேட்கலையா?
எங்கள் உரிமை குரல் கேட்கலையா?
வெல்லட்டும், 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 கௌரவ விரிவுரையாளர்கள் போராட்டம் வெல்லட்டும், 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 கௌரவ விரிவுரையாளர்கள் ஒற்றுமை வெல்லட்டும், ஒற்றுமை வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். கௌரவ விரிவுரையாளர் போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். கௌரவ விரிவுரையாளர்கள் ஒற்றுமை வெல்லட்டும், ஒற்றுமை வெல்லட்டும்.
வேண்டும் வேண்டும் பணி நிரந்தரம் வேண்டும்.
வேண்டும், வேண்டும். பணி நிரந்தரம் வேண்டும்.
போராட்டம் போராட்டம், இது சமூக நீதிக்கான போராட்டம்.
போராட்டம், போராட்டம்.
சமூக நீதிக்கான போராட்டம்.
தொடரட்டும், தொடரட்டும், போராட்டம் தொடரட்டும், பரவட்டும், பரவட்டும், போராட்டம் பரவட்டும், கேட்கிறதா, கேட்கிறதா,
தொடரட்டும், தொடரட்டும். போராட்டம் தொடரட்டும். பரவட்டும், பரவட்டும். போராட்டம் பரவட்டும்.
கேட்கிறதா, கேட்கிறதா?
ஜிஎல் குரல் கேட்கிறதா?
ஜிஎல் குரல் கேட்கிறதா?
விடியலையா, விடியலையா, ஜிஎல் வாழ்வு விடியலையா?
விடியலையா, விடியலையா? ஜிஎல் வாழ்வு விடியலையா?
ஊதியம், ஊதியம், சம வேலைக்கு சம ஊதியம்.
ஊதியம், ஊதியம். சம வேலைக்கு சம ஊதியம்.
நிறைவேற்று, நிறைவேற்று, ஜிஎல் கோரிக்கையை நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று. ஜிஎல் கோரிக்கை நிறைவேற்று.
தொடருமே, தொடருமே, போராட்டம் தொடருமே, போகுதே, போகுதே, வாழ்க்கையே போகுதே, உழைக்கின்றோம், உழைக்கின்றோம், அடிமையாக உழைக்கின்றோம், வாழ்கின்றோம், வாழ்கின்றோம், அடிமையாக வாழ்கின்றோம்,
தொடருமே, தொடருமே. போராட்டம் தொடருமே. போகுதே, போகுதே. வாழ்க்கையே போகுதே. உழைக்கின்றோம், உழைக்கின்றோம். அடிமையாக உழைக்கின்றோம். வாழ்கின்றோம், வாழ்கின்றோம். அடிமையாக வாழ்கின்றோம்.
அடிமை அடிமைப்படுத்தாதே, அடிமைப்படுத்தாதே, ஜிஎல்ஐ அமல் அடிமைப்படுத்தாதே, கொடுப்போம், கொடுப்போம், சான்றிதழை கொடுப்போம், என்னாச்சு, என்னாச்சு, வாக்குறுதி என்னாச்சு?
அடிமைப்படுத்தாதே, அடிமைப்படுத்தாதே. ஜிஎல்ஐ அடிமைப்படுத்தாதே. கொடுப்போம், கொடுப்போம். சான்றிதழை கொடுப்போம். என்னாச்சு, என்னாச்சு? வாக்குறுதி என்னாச்சு?
விடியட்டும், விடியட்டும், ஜிஎல் வாழ்வு விடியட்டும், பரவட்டும், பரவட்டும்,
விடியட்டும், விடியட்டும். ஜிஎல் வாழ்வு விடியட்டும்.
பரவட்டும், பரவட்டும்.
ஜிஎல் டி பரவட்டும்.
ஜிஎல் டி பரவட்டும்.